64 கலைஞானம், 98 தத்துவம், 1008 இதிகாச புராணங்கள் எல்லாம் படிக்கிறார்.
இலக்கியம் தத்துவம் படிக்கிறான்.
யாரு? கசமுத்து.
ஆமா
ஆயக்கலை 64ஐயும் கற்றுணர்ந்தார் கசமுத்து.
ஆமா ஆமையா.
கசமுத்து பேரை சொன்னா ஏ அப்பா சிட்டு பறக்காது சிறுகுறி இல்லாந்தாது.
என்ன லாந்தாது?
அப்பேற்பட்ட பேரும் புகழும் கம்பன் காமாட்சியுடைய அருளாலே தவமிருந்து பெற்ற பாலகன் கசமுத்து பாலகன் வளர்ந்து வருகிறார்.
அருளால. ஆமா ஆமா.
ஒரு பெண் பார்க்க ஏற்பாடு பண்ணாங்க. அதே கசவரோட தேசத்துல கசத்தி என்ற ஒரு பெண்ணு, தாய் மாமா மக கசத்தியானவள் 16 வயதிலே பூத்து நரைந்து உஸ்மதியாகி அந்த காஞ்சிவனம் பூஞ்சோலையிலே கசத்தியான பெண்ணவளோ 16 வயதிலே எப்பேற்பட்ட அழகாக இருக்கா தெரியுமா? அழகா பேடமாயில் அழகா கண்ணுக்கான கண்ணழகா கசத்தி பெண்ணவளோ ஏ கண்ணுக்கான கண்ணழகா கண்ண காது மூக்கு வடிவழகா வடிவ சுக்க சிகப்பழகா அவர் செந்தூருக்கு பொட்டழகா வங்கி தலை அழகா வாடாமல்லை பொட்டழகா கசத்தி அழக போல கலியுகத்தில் யாருமில்லை. கசத்தி பெண் அவளோ கட்டுடனே இருப்பாளா. கசத்தி அழக போல கலியுகத்தில் யாரும் அல்ல. இப்படிக்கு இருக்கும் போது ஓடுகிற தண்ணியில உள்மணல் கருப்பு உண்டு. ஆடுகிற நாகத்துக்கு அடிவயிற்றில் தேமல் உண்டு. சூரியருக்கு ஆனாலும் சுற்றிலொரு கருப்பு உண்டு. சந்திரருக்கு ஆனாலும் சைடில் ஒரு கருப்பு உண்டு. கசத்தி பெண்கோடிக்கு கூந்தல் கருப்பழிய கூந்தல் நல்ல கருப்பழிய அவளுக்கு குறைகள் போகும்.
குடைகருப்பு ஐயா கசத்தி நல்ல பெண்கோடிக்கு ஓல பூ செய்யல ஒரு பாவம் தலைமுடியா கருமேகம் சுந்ததை போ காரிழைய தலையழகா ஆறு ஏழு பெருவம் போல அகந்த நட்டி பெருவங்கடா கருக்குருவி வாலு போல கண்ணினோட இமையழகா ரோஜா இதழ் போல அவருடைய கண்ணாரண்டா முகதம் போல செய்யல மூக்கினோட திருவழகா கோபப்பாடம் செய்யல கும்பனைய உதட்டழகா ஈச்ச போல செய்யல இடதாரி பல்வரிச மல்லிகை பேரும்பு போல மங்கையவள் பல்வரிச கசத்தி பெண்கோடிக்கு நாறு தேங்காய் செய்யல நாடியோட திருவழகா கசத்தி நல்ல பெண்கோடிக்கு கமதங்கோலை சாய்ந்ததை போ களத்தினோட திருவழகா காயாத வாழையில கதலி வாழை தண்டு போல ஈனாத வாழையில இளவாழ தண்டு போல இரண்டு நல்ல கையழகா 7 10 நல்ல வரழகும் பைத்தனத்து செய்யல ஐந்து நல்ல வரழகும் அவரணத்து செய்யல சித்தோடுக்கு கரைந்ததை போ சேலக்கட்டை இடையழகா கட்டிலுக்கு கடிந்ததை போ கனகமாணி கல்வண்டா பாம்பு படம் போல ஐயா பாம்பு நல்ல படம் போல அவ பாதத்தோட திருவாழ கசத்தி அழகை போல கலியுகத்திலே யாரும் கிடையாது.
ஆமா.
அப்பேற்பட்ட அழகா 16 வயசிலே பக்குவதி பெண்ணாகி பூத்து நிறைந்திருக்கா.
ஆகி ஆமா.
இந்த நல்ல வேளையிலே மாடப்பாத்தேவரும் மாடிப்பிள்ளை பெண்ணவளும் தன்னுடைய அண்ணன் மகளாகிய கசத்திய வள்ளுவரத்தில் பொருத்தம் பார்க்க 21 பொருத்தமே இணைந்திருந்தது.
என்ன ஆமா. ஆமா.
9 பொருத்தம் உல்லாசமாக இருக்கு.
இருக்கு.
அப்படி இருக்கும் வேளையில் தான் பார்த்தார் கசமுத்து. ஆகா, எப்பா எப்பா ஒண்ணு சொல்லி கேட்டுக்கிடுங்க.
என்ன என்னய்யா? என்ன
நம்ம வீட்டுல ஏகப்பட்ட பணம் காசு பொன்பொருள் இருந்தாலும் வேணாம்.
வேணும்.
எவ்வளவுதான் நீங்க சொல்லட்டுமா? செக்களவு இருந்தாலும் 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 செடிக்கு உங்க காணாதப்பா, நமக்கு செடிக்கு உங்க காணாதப்பா. இருந்தாலும்
நமக்கு
செடிக்கு உங்க காணாதப்பா.
காணாதப்பா, நமக்கு தெரிக்கும் காணாதப்பா, காணாதப்பா.
எப்பா அரையளவு இருந்தாலும் ஆக்கி உங்க காணாதப்பா. தந்தொழில் செய்ய விட்டா தலைக்கு பஞ்சம் வந்துடுமே, நமக்கு தலைக்கு பஞ்சம் வந்துடுமே. செய்ய
சிலைக்கு பஞ்சம் வந்துடுமே வந்துடுமே,
நமக்கு தலைக்கு பஞ்சம் வந்துடுமே.
வந்துடுமே.
எப்பா எனக்கு இப்பமே கல்யாணம் வேண்டாம், எனக்குன்னு ஒரு வேலை வேணும். ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிக்கலாம்னு சொல்லி தாய் தகப்பனிடத்திலே கசமுத்து சொன்னார். 21 வயது, ஏற்ற பிராயம், ஆணுக்கு ஆணழகன், அதிர்வு சுந்தரன், செக்க சகப்பழகு, சுந்தருக்கு பொட்டழகு, வங்கி தலையழகு, வாடாமல்லி பொட்டழகு. ஐயா கசமுத்து அழகை போல கலியுகத்திலே யாரும் இல்லை. முன்னழகும் புன்னழகும், முகத்தினுடைய திருவழகும், அரும்பு மீச குறும்பு பார்வை, அப்படி மன்மதனை போல இருக்கிறார் கசமுத்து. அப்படி இருக்க வேளையில் தான் இந்த நாட்டுக்கால் செல்ல வேணும், இந்த மன்னனிடத்தால் வேலை பார்க்கணும், நம்ம படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கணும் அல்லவா என்று கசமுத்தானவர் உள்ளத்துக்குள்ளாக எண்ணிக்கொண்டிருக்கிறார். எப்படி? நம்ம பாண்டிய தேசம் நல்ல போனோமா போனோம், பாலு உண்டு நமக்கு பவசம் இல்ல, போனோம் பாலு உண்டு நமக்கு பவசம். நாம கேரள நாடு போனோம் போனோமா, கேட்ட இடம் நமக்கு வெற்றி இல்ல.
போனோம் கேட்ட இடம் நாம சோழ நாடு இப்போ போனோம். போனமான சோறு உண்டு சுகமும் உண்டு. போனமான ஐயா நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமலை பொழியும் நாடு, குருத சந்தல் வீசும் நாடு, சரமழை பொழியும் நாடு, சரமிளகு விளையும் நாடு, சோறு கொண்டு மடவடிக்கும் சோழ நாடு தேசத்தில யாரெல்லாம் வாழ்ந்து வார சோழமுடி ராசனுமா, சோழமுடி ராசனுமா அந்த ஸ்ரீதேவி பெண்ணவர். பாண்டிய நாட்டுக்கு போனோம்னா பால் உண்டு பவுசு கிடையாது. கேர நாட்டுக்கு போனோம்னா கேட்ட இடம் நமக்கு வெற்றி கிடையாது. சோழ நாட்டுல போனோம்னா சோறு உண்டு சுகம் உண்டு எல்லா பவுசும் உண்டு சொல்லி ஜோழமுடி ராஜனுக்கு சோழராஜன் அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறார். சோழமுடி ராஜனும் சிறுதேவியான பெண்ணவர்களும் மாட மாளிகை கோட ஓபுரங்கள் சொத்து சுகம் நஞ்ச புஞ்ச ஆனக்கட்டு சாவடி குதிரையிட்டு கொட்டாளம். சோழ நாட்டுக்கே அதிபதினா எப்படி இருக்க முடியும்? அவருடைய பாலோடு போசோடு பட பலோடு வாழ்ந்து வருகிறார்கள். வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் தான் நாமளா போய் வேலை கேட்டோம்னா, யோ யார் யா நீரு, உண்டான ஆளுக்கு வேலை இல்லை, இங்க வந்து வேலை கேட்டுக்கிட்டு இருக்காரு என்று சொல்லுவார். நம்மகிட்டே கைத்தரமா இருக்கு, பலன் இருக்குல்லவா, நம்மளை பார்த்து வேலை தரட்டாம திறமையை பார்த்தா வேலை தருவாரு என்று யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி பண்ணும்போது ஒரு குதிரை போட்டி வந்தது. இந்த குதிரையில யார் மந்தி வருகிறார்களோ அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கப்படும் சொல்லி ஒரு போட்டி வந்துச்சு. ஆகா, நல்ல நேரத்தில் நம்ம வந்து சேர்ந்தோம் சொல்லி கசமுத்துப்பாளன் குதிரை போட்டியிலே கலந்து கொண்டார். கலந்து கொண்டு ஆளுக்கு முன்ன குதிரை போட்டியிலே செய்தார். செய்த உடனே இவருடைய அழகையும் உருவத்தை கண்ணாலே கண்டார் சோழமுடிராஜன். ஆகா, இவரை பார்க்கும்போது இந்த தேசத்தையோ ஆண்ட ராஜா மாதிரி இருக்க, ராஜா விட்டு பிள்ளை மாதிரி இருக்க என்று சொல்லி விளப்பத்தை கேட்டார், விவரத்தை கேட்டார், சரித்திரத்தை கேட்டார். என்ன கேட்டார்? ஐயா, எந்த ஊரு, எந்த தேசம், எங்கிருந்து ஊரு என்ன, ஒத்தவழி, உங்க அம்மாவோட அம்மாவோட ஏ அப்பாவோட
எங்க வந்தேறியா யாரு என்ன வந்தது என்ன யாரு என்ன யாரு என்ன யாரு என்ன ஒரே அப்பா யாரு என்ன
அப்பாவோட இப்படி சோழமுடி ராசனாவர் கசமுத்து பாலனிடம் விவரம் அதை கேட்பாராம்.
ஆமாம்.
வளப்பம் அதை கேட்கும்போ கசமுத்து பாலகனும் உள்ளதை உள்ளவர் உள்ளாத ஒளியாம சொல்லு.
உள்ளபடி
உமக்கு எந்த ஊரு எந்த தேசம், உங்க அம்மா பேர் என்ன உங்க அப்பா பேர் என்ன, பார்க்கும்போது ராஜா விட்டு பிள்ளை மாதிரி இருக்கு என்று மன்னனாகிய ஜோழராஜன் கேட்டார்.
இருக்கு கேட்காரு.
இதனையெல்லாம் காதாலை கேட்ட கசமுத்து பாலகன் உள்ளதை உள்ளபடி ஒளியாம சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
பாலகன் சொன்னார். ஆமா.
என்ன சொன்ன தெரியுமா?
என்ன?
ஏ ராஜா வே ராஜ மன்னா ராஜ, எனது வார்த்தை சொல்ல கேளும்,
சொல்ல
நான் யாரு என்று சொல்லி
என்று சொல்லி
என்னுடைய பேரதை தான் சொல்லணுமானாலும் ஐயா காஞ்சிவானம் பூஞ்சோலையில் கசவரோட தேசத்தில ஏ மாடப்பாட்டுக்கும் வாரி வெள்ளை பெண் கோரிக்கு.